நீ பேசலாம். உன்னால் பேச முடியும். உண்மையை சொல்ல ஆசைப்படுபவன் ஊமையாக இருக்கக்கூடாது. நீ பேசு.
அம்மா தாயே, அம்மா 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 தாயே தாயே அம்மா தாயே, எங்கும் நீயே, யாவும் நீயே, எல்லாம் நீயே, எதிலும் நீயே. சிங்கம் விரும்பிய கார் குழலி போற்றி போற்றி, சீருடை விரும்பிய சிவையே போற்றி போற்றி, சித்தம் சிலிர்க்கும் சிவஞான உருவே போற்றி போற்றி, சீரார் பெருந்துறை சிவசக்தி போற்றி போற்றி, பாரே பரணே பரகதி கருணே போற்றி போற்றி, பரிசே பதமே பண்ணே கிளியே போற்றி போற்றி, பரபருள் உமையே தயாநிதியே போற்றி போற்றி, பாராளும் தாயே குளிர் மதியே போற்றி போற்றி, சக்தி முற்ற சிவையே சதிராடும் கிளியே போற்றி போற்றி, சிவனே முன்னே சிவனுக்கு முன்னே சக்தியே கண்ணே போற்றி போற்றி, திருநாளும் பொன்னாளும் என்னாலும் முன்னாளே போற்றி போற்றி, பகல் செயல் என்றால் ராத்திரி சுகம் என்னும் நவராத்திரி நர்த்தனமே போற்றி போற்றி. தாயே லோகநாயகி மதுரை மீனாட்சி, மதுரை மீனாட்சி.